இப்போ நம்ம வந்துட்டு ராசிக்கல் மோதிரம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தா ஆக்சுவலி. அதனால தான் ராசிக்கல்லை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த இதை நான் போஸ்ட் பண்றேன் உங்களுக்கு. Because of நீங்க எந்த ராசி அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு என்ன கல் வேணும் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த போட்டோலையும் வீடியோலையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லா ஒரு ஒரு கல்லுக்கும் ஒரு ஒரு இது இருக்கு உங்களுக்கு. ராசிக்கு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கல். இப்ப மாணிக்கம், முத்து, பவளம், வைரம், நவரத்தினம். நவரத்தினம்ங்கிறது ஒரு சில பேர் மாமி எனக்கு என்ன ராசினே தெரியல, என்ன நட்சத்திரம்னு எனக்கு தெரியல, நான் இப்ப என்ன போடுறது அப்படின்னாங்க. நீங்க நவரத்தின கல்லை தாராளமா போடுறான். அந்த ஒன்பது ராசியில கண்டிப்பா உங்களுக்குரிய கல் அதுல கண்டிப்பா இருக்கும். ஸோ அதனால நீங்க அதை போட்டுட்டா உங்களுக்கு you will be okay, you will be alright அப்படிங்கிற மாதிரி. அதை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வாங்கும் போது ஒரு ரெண்டு சாமிகிட்ட வச்சுட்டு நல்லா விளக்கேற்றிட்டு அடுத்த நாளைக்கு நீங்க போட்டுக்கோங்க. கண்டிப்பா because of எனக்கு வந்துட்டு இதை வந்துட்டு கோல்டுல போடலாம் ரொம்ப ஹாப்பி. வெள்ளியில போடுறதை விட திருப்பி அதே மாதிரி தான் சொல்றேன், வெள்ளியில போடுறதை விட நீங்க ஐம்பொன்ல போடுறது is very much ideal. அதே மாதிரி உண்மையான ஜெனூன் பீஸ், அந்த ஸ்டோனு இந்த இதுக்கு இந்த ஸ்டோனு அப்படிங்கிற மாதிரி சீட்டிங்ஸ் எல்லாம் இல்லாம என்னையாவது இந்த ஸ்டோன் சொல்லுவா இல்லையா, உண்மையாவே அடியிலிருந்து இந்த கல் எடுத்தா இந்த ஸ்டோன் வரும், இது மேலாப்புல இருந்து வெட்டி எடுத்தா இந்த ஸ்டோன் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஒண்ணும் பார்த்து இந்த கடையில வசந்த பாலால கொடுத்துருக்கா. நான் பாக்குறதுனாலதான் நான் சொல்றேன்ப்பா. சோ இந்த மாதிரி நீங்க இந்த ராசிக்கு இது அப்படிங்கிற மாதிரி நீங்க வாங்கி மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்கு. இப்ப நான் அதுவும் உங்களுக்கு வீடியோல கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அந்த நீலக்கல் இருக்கு, மாணிக்க கல் இருக்கு, மரகதம் இருக்கு, கனக புஷ்பராகம் இருக்கு, அதுக்கப்புறம் இந்த வைரம் இருக்கு, முத்து இருக்கு, பவழம் இருக்கு, நவரத்தினம் இருக்கு. நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே அங்க இருக்கு. இப்ப நீங்க அதை வாங்கினீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு விளக்கேற்றிட்டு சாமிகிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க போட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் பார்த்தேன்னாக்கா இந்த நீலக்கல், மரகதம், முத்து, வைரம், பவழம் எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும். என்னன்னா உண்மையான ஜெனூன் பீசஸ் இங்கே கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இந்த மாதிரி எனக்கு இந்த கல்லோட சேர்த்து பெருமாளோ இல்லை முருகனோ இல்லை உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த தெய்வத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா அதுவும் நாங்கள் இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி வைரம் அப்படிங்கும்போது வைரம்னா ஒரு சில பேர் யோசிப்பா, வைரம் வந்துட்டு எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவா. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வைரமாக இருந்தேன்னாக்கா இதுக்குரிய வைரத்தை உங்களை கீழே இருந்து எடுக்கிறது, அடியிலிருந்து எடுக்கிறது, அந்த வைரக்கல்லோட நிறைய இது இருக்குது இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கேரட் கணக்கு பிரகாரம் தான் நம்ம எடுப்போம். ஸோ இதுக்குரிய பவரை மட்டும்தான் காமிக்குமே தவிர அது கெடுதல் நமக்கு அந்த அளவுக்கு நடத்தி கொடுக்காது. ஏன்னா இந்த கடையை பொறுத்த வரைக்கும் வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸில் உண்மையாகவே எல்லாமே ஜெனூன் பீஸாக கிடைக்கும். மத் எல்லாமே உங்களுக்கு மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் எல்லாருமே ஒரு பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு தான் ஒரு ஒரு காரியமும் நாங்கள் பண்ணின்னு இருக்கோம்.
அண்டு பவழம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பவழம் வந்துட்டு உடம்புல பட்டதுன்னா நம்ம ரத்த ஓட்டம் எல்லாம் சேதான் கஷ்டம் இல்லாமல் சீராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். நீங்கள் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பவழத்திலேயே அவள் தாலியில் கட்டி போட்டுருப்பா ஒன்று. ரெண்டாவது பெரியவா பா எல்லாருமே பவழ மோதிரம் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டா. ஸோ அந்த காலத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ பவழம் எல்லா உடம்புலையும் இழுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தெரிஞ்சு நல்லா பண்ணிக்கலாமே, பவழத்தை வாங்கி தாராளமாக போட்டுக்கலாம். அதாவது இந்த ராசிக்கல்லுங்கிறது வேற, பவழம் வந்துட்டு நம்ம திருமங்கலத்தில் கோத்து எல்லாருமே போட்டுக்கலாம், அதுக்கு கணக்கே கிடையாது. பவழம் உடம்புல இருந்தாலே ரொம்ப நல்லது ஒன்று. ரெண்டாவது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த இதுக்கு எந்த ராசிக்கல் எந்த கல் வேணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இதில் கொடுத்துருக்கேன். இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டு எந்த உங்களுக்கு என்ன வேணும், என்னோட ராசி இதுதான் மாமி, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த நம்பரில் நீங்கள் கேட்டேன்னாக்கா அவள் அழகாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவா. அண்டு நீங்கள் இது மரகதம் பாருங்களேன், மரகத கல், மரகத லிங்கம்னு சொல்லுவா பத்தியலா, அந்த மாதிரி ஜொலிக்கிறது பத்தியலா. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் பிரத்யேகமாக நாங்கள் அழகாக பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேண்டியவா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, பேசுங்க, ஹாப்பியாக இருங்கப்பா.